உயிர்காக்கும் தலைக்கவசம் என்ற தலைப்பில் நாங்கள் இயக்கியிருக்கும் இக்குறும்படத்தில் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களுக்கு உணர்வுபூர்வமான விழிப்புணர்வை ஏற்படுத்த without helmet, cellphone driving, drunken driving, wheeling driving and over speed, lorry டிரைவரின் மன அழுத்தம், மேலும் பிள்ளைகள் பெற்றோர்களை அலட்சியப்படுத்துவதை உணர்த்தும் கருத்துக்களை கொண்ட இக்குறும்படத்தை திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறைக்கு அன்புடன் சமர்ப்பிக்கிறோம்.
ஹரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஹரி ஹரி ஹரி, சாப்பாடு செஞ்சிருக்கேன்டா, சாப்பிட்டு வாடா.
ஆ சரிம்மா.
ஏ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா
ம் சொல்றா.
ஹரி கிளம்பிட்டியா? டைம் ஆச்சுடா.
இதோ மச்சான், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடும்டா, வெயிட் பண்ணுங்கடா.
ஏய், நாங்க மட்டும் வெயிட் பண்ணடா, பாய் பச்சை சரக்கு பாட்டில் எல்லாமே உனக்காக வெயிட் பண்ணுது.
ஓகேடா, சரக்கா போடுறோம், ஏலகிரி போகிறோம், wheeling பண்ணுறோம். அந்த வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணி சும்மா தெறிக்க வர்றோம். தோ வரேன்.
ஹரி.
என்னம்மா? மச்சான், அம்மா வந்துட்டாங்க, நான் கிளம்பிட்டு கால் பண்ணுறேன். மா, இங்கே தான் இருக்க, சொல்லு. போலையா கம்பெனிக்கு நீ?
கம்பெனி மேனு போயிடுச்சுடா, கொஞ்சம் வண்டியில எட்டுமே விட்டுடுறா.
அம்மா, நான் வெளியே கிளம்பிட்டு இருக்கேன், எனக்கு டைம் ஆகுதுமா.
ஒரு கால் மணி நேரம் தான்டா ஆகும். எட்டு மணிக்கெல்லாம் கைரேகை வைக்கணும்டா, கொஞ்சம் சீக்கிரமா வாடா.
போமா, வாரத்தில் நாலு நாள் வேனை மிஸ் பண்ணிட்டு என்ன வந்து உயிர் எடுத்துனாரு. வா, வந்து உக்காரு வா.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
bike ஓட்டும் போது ஃபோன் என்ன? ஃபோன் எடுத்து உள்ள வை.
உசுறு இருக்கு வேற என்ன வேணும்.
என்னடா அவன் ஃபோனே எடுக்க மாட்டேன்றான்?
வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
அவன் வரும்போது வரட்டும், நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நீ சொல்கிறது கரெக்டு தான் மச்சான்.
டைம் ஆகுது, அவனுக்கு நம்ம வெயிட் பண்ணுறது சரி வராது.
சரி சரி, ஓப்பன் பண்ணுங்கடா, வரும்போது வரட்டும்.
டேய் ஹரி, நிதானமா போடா. ஏன்டா இவ்வளோ அர்ஜென்ட்டு? இன்னும் டைம் இருக்கு, கொஞ்சம் நிதானமா போ.
மச்சான், அவன் வரும்போது வரட்டும், வா வெளியே கிளம்ப போகலாம்.
Hello sir.
என்ன பாஸ்கர், இந்த மாதம் ஒன்றும் டியூ கட்டாமல் இருக்க?
Sir sir ambulance phone பண்ணுங்க சார். வந்துட்டா sir. Sir sir ambulance phone பண்ணுங்க சார்.
ஏ என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும்?
டேய் அறுவல் உனக்கு எவனாமா? ஐயோ ஐயோ. ஹலோ ஆம்புலன்ஸ் சார், உங்கள் ஆக்சிடென்ட் சார். ஆ சார், லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் சார்.
சார் வண்டியில் தண்ணி பாட்டில் இருக்கு, எடுங்க எடுங்க எடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க. அக்கா தண்ணி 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 தெளிச்சுடுங்க, முகத்துல தண்ணி தெளிச்சுடுங்க, தண்ணி தெளிச்சுடுங்க.
புள்ளைய காப்பாத்துங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? புள்ளைய காப்பாத்துங்க. ஹரி, ஹரி, என் புள்ளைய காப்பாத்துங்க. என் புள்ள, என் புள்ள. ஹரி, என் புள்ளைய காப்பாத்துங்க.
பண்ணு பண்ணு மச்சான், போலீஸ் ஃபோன் பண்ணு, போலீஸ் ஃபோன் பண்ணு.
என் புள்ளைய காப்பாத்துங்க. யாராச்சும் புள்ளைய காப்பாத்துங்க. ஹரி, ஹரி, ஹரி.
வணக்கம் சார்.
அண்ணே, இடிஞ்சிராக இருக்குது, சீக்கிரமாக போகணும், சேஃப்டியாக போகணும், சரியா?
சரிங்க சார். Okay sir.
Hello,
Sir, Ambur பக்கத்தில் நாலு பசங்க wheeling பண்ணி ஆக்சிடென்ட் இருக்கானுங்க சார். ரொம்ப சீரியஸாக இருக்காங்க சார்.
அப்படியா?
சார் சார் என் ஃப்ரெண்டு காப்பாற்ற சொல்லுங்க சார். Sir sir sir.
ஏட்டையா, இன்னொரு ஆக்சிடெண்ட்டா?
தாசனா, ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி தெரியுது, வண்டி நிறுத்துங்கண்ணா. ஏ தம்பி, என்னாச்சுடா? டேய், என்னாச்சு தம்பி? டேய், என்னடாச்சு? ஏய் தம்பி, ஏய் தண்ணி இருந்தா கொடுப்பா. தம்பி, இந்த காலத்து பசங்க கிட்ட வண்டி கொடுக்கவே பயமா இருக்கு.
அக்கா, bike அனுப்பிச்சின்னு வந்துட்டாங்க்கா.
தம்பி டேய், என்னடா ஆச்சு தம்பி? டேய் தம்பி, இவ்வளோ பேர் ரோட்ல போறீங்க, இங்க ரெண்டு பேர் அடிபட்டு கிடக்குறாங்க, ஹெல்ப் பண்ணணும்னு கூட உங்களுக்கு தோணலையா? என்ன மனுஷனுங்களோ? ச்சே, இதே உங்க பசங்க இப்படி இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
டேய் தம்பி, தலைவர் போட்டுக்கடா.
ஆமாம் சார்.
போலீஸ் வந்தாச்சு, இன்னும் அவங்க பார்த்துக்கோங்க. வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கிளம்பலாம்.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
சொல்றா.
மச்சான், உடம்பு தான் ரெடி ஆயிடுச்சுல்ல, சரக்கெல்லாம் ரெடியாக இருக்குது, வா வரோன்னு போகலாம்.
நீங்கள்லாம் எவ்வளோ தான் சொன்னாலும் திருந்த மாட்டீங்க. எனக்கு வேலை இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
ஹரி, ஹரி.
அம்மா, நான் இங்கே இருக்கேன். இனிமேல் நீ தினமும் வேனெல்லாம் போக வேணாம். நான் அந்த வழியாக தான் வேலைக்கு போகிறேன். நானே உன்னை டெய்லி ட்ராப் பண்ணிடுறேன், வா.
சார், இப்போல்லாம் விபத்து ரொம்ப சாதாரணமாக ஆகிடுச்சி. ஒரு நாளைக்கு நாலஞ்சு நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க?
நாங்களும் எவ்வளோதான் அவேர்னஸ் கொடுக்குறது? இந்த காலத்து இளைஞர்களுக்கு உயிரோட மதிப்பே தெரிய மாட்டேங்குது. பொதுமக்களாகிய நீங்கள் மனசை வச்சா மட்டும்தான் விபத்தை தடுக்க முடியும், இல்லை குறைக்க முடியும். ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் அதுக்குண்டான விழிப்புணர்வு வேணும். தயவு செஞ்சு டிரைவிங் பண்ணும்போது செல்போன் பேசுறது, ட்ரிங்கிங் பண்ணுறது, over speed போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. சோசியல் மீடியாக்காக இந்த மாதிரி wheeling பண்ணி உங்கள் லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. Road safety ரோடுக்கானது இல்லை, உங்களுக்கானது. Helmet போடாமல், சீட் பெல்ட் போடாமல் டிரைவ் பண்ணாதீங்க. டிரைவிங் சீட்டில் உட்காரும் போதெல்லாம் உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்கிறத மறந்தாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். உயிர்காக்கும் தலைக்கவசம், லைஃப் சேவிங் Helmet முக்கியம் தானே நமக்கு. இது வந்து மெக்கானிசம். பிரெயினில் அடிப்பட்டா விலைக்கு கிடைக்காது, எங்கும் கடையில் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. கையடிப்பட்டா மாற்றிக்கலாம், காலடிப்பட்டா மாற்றிக்கலாம், ஹார்ட்டை மாற்றிக்கலாம், கிட்னியை மாற்றிக்கலாம், கண்ணையை மாற்றிக்கலாம். பிரெயினை மாற்ற முடியுமா? கடையில் எங்கே விற்கிறாங்களா? என்ன பண்ணலாம் அப்போது? கண்டிப்பாக Helmet போடணும்.